அல்லேலூயா. இதில் வாசிக்கலாமா? நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனிதனை தேடினேன், ஒருவனையும் காணேன். அல்லேலூயா. இது என்ன அநேகருக்கு புரியுது. திறப்பின் வாசல் ஜெபம், திறப்பின் வாசல் ஜெபம் சொல்றாங்க. திறப்பின் வாசல் ஜெபம் என்றால் அது என்னன்னா, ஒரு செவுரு இருக்குது, அந்த செவுரு அந்த ஓட்டை இருந்துச்சுன்னா அந்த ஓட்டை அடைப்பது தான் திறப்பின் வாசல் என்று சொல்லி அர்த்தம். அது பெரிய துவாரம், பெரிய ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டை மத்தியில அது ஏதாவது ஒரு அடைப்பு, ஒரு மனிதனோ இல்லை ஒரு பொருளோ ஏதாவது ஒன்று அடைத்தால் அதை அடைக்கப்படும்படியாக அது அடைப்பதுதான் திறப்பின் வாசல். அல்லேலூயா, அல்லேலூயா. அதை அடைக்கவும் அதை சுவரை அந்த திறப்பு நிற்கவும் சுவர் அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு இயேசு சுவாமி கர்த்தர் சொல்றாரு, இது யாராவது அடைப்பாங்களா என்று சொல்லி. எதுக்காக இந்த வசனம் வருதுன்னா அப்படியே வாசிக்கலாமா? தொடர்ந்து அது முன்பாக இருக்க வசனங்கள் வாசிக்கலாம். 23ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி அவர்.
சத்தமா வாசிங்க.
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி,
கர்த்தர் வார்த்தை எனக்கு உண்டாகி, மனுபுத்திரனே, நீ தேசத்தை பார்த்து
அவர் மனுபுத்திரனே, நீ தேசத்தை பார்த்து சுத்தம் பண்ணப்படாத தேசம்,
நீ சுத்தம் பண்ணப்படாத தேசம்,
கோபத்தின் காலத்தில் மழை பெய்யாத தேசம்
கோபத்தின் காலத்தில் மழை பெய்யாத தேசம் என்று அதற்கு அர்த்தம்.
என்று அதற்கு சொல்லு.
சொல்லுங்க. அடுத்து வாசிங்க.
அதிலுள்ள தீர்க்கதரிசிகள் அதன் நடுவில்
கட்டுப்பாடு பண்ணுகிறார்கள்.
கட்டுப்பாடு பண்ணுகிறார்கள்,
கட்டுப்பாடு பண்ணுகிறார்கள். கெர்ச்சிக்கிற சிங்கம் இரை கவ்வுகிறது போல ஆத்துமாக்களை அவர்கள் பட்சிக்கிறார்கள்.
பட்சிக்கிறார்கள்.
தீவிரத்தையும் விலை உயர்ந்த பொருள்களையும் வாங்கிக் கொள்கிறார்கள். அதன் நடுவில் அநேகரை விதவையாகிறார்கள்.
தீர்க்கதரிசிகள் அநேகரை விதவையாக்குகிறார்கள்.
அதன் ஆசாரியர்கள் என் வேதத்துக்கு அநியாயம் செய்து
ஊழியக்காரர்கள் அநியாயம் செய்கிறாங்க.
என் பரிசுத்த வஸ்துக்களை பரிசுத்த குலைச்சலாக்குகிறார்.
பரிசுத்த வஸ்துக்களை குலைச்சலாக்குகிறாங்க.
பரிசுத்தமுள்ளவர்கள் பரிசுத்தம் இல்லாதவர்களுக்கும் வித்தியாசம் பண்ணாமலும் அசுத்தமுள்ளவர்களுக்கும் அசுத்தம் இல்லாதவர்களுக்கும் உண்டான வேற்றுமையை காண்பியாமலும் இருந்து என் ஓய்வு நாட்களுக்கு தங்கள் கண்களை மூடிக்கொள்கிறார்கள்.
ஓய்வு நாள்களில் தங்களை கண்களை மூடிக்கொள்கிறார்கள்.
அவர்கள் நடுவே நான் கனஹீனம் பண்ணப்படுகிறேன்.
கர்த்தரை கனவீனம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க ஊழியக்காரர்கள்.
அதன் நடுவில் இருக்கிற அதன் பிரபுக்கள் இரை கவுகிற ஓநாய்களைப் போல இருக்கிறார்கள்.
இஸ்ரவேல் தேசத்தை ஆளுகை செய்கிற பிரபுக்கள் இரை கவுகிற ஓநாய்கள் போல் இருக்கிறார்கள்.
அநியாயமாய் பொருள் சம்பாதிக்கிறதற்கு இரத்தம் சிந்துகிறார்கள்.
ரத்தம் சிந்திக் கொண்டிருக்கிறாங்க. அநியாயமான காரியத்தை ரத்தம் சிந்துகிறாங்க.
ஆத்துமாக்களை கொள்ளையிடுகிறார்கள்.
ஆத்துமாக்களை கொள்ளையிடுகிறார்கள்.
தீர்க்கதரிசிகள் அபத்தமானதை தரிசித்து பொய் சாஸ்திரத்தை அவர்களுக்கு சொல்லி
பொய் சொல்கிற தீர்க்கதரிசிகள் காணப்படுகிறாங்க.
கர்த்தர் உரைக்கிறதும் கர்த்தராகிய ஆண்டவர் உரைத்தாரென்று சொல்லி
தவறான காரியங்களை சொல்லி சொல்லி தீர்க்கதரிசிகள் விசுவாசிகளை ஏமாற்றுகிறார்கள்.
அவர்களுக்கு சாரமற்ற சாந்தை பூசுகிறார்கள்.
ஓகே.
தேசத்தின் ஜனங்கள் இடுக்கண் செய்து கொள்ளையடித்து சிறுமையும் எளிமையுமானவனை ஒடுக்கி அந்நியனை அநியாயமாய் துன்பப்படுத்துகிறார்கள்.
அந்நியனை அநியாயமாய் துன்பப்படுத்துகிறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இதற்காக இந்த வார்த்தை வந்தது. நம் கர்த்தர் ஜனங்களை எவ்வளவா நேசிக்கிறார். அவர் நம்மை நேசிக்கிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. எகிப்தின் ஜனங்கள் எவ்வளவு வருடம், 40 வருடங்கள் முறுமுறுத்து கொண்டே வந்தாங்க. எத்தனையோ விதத்துல போராட்டம் பண்ணாங்க, விக்கிரகத்தை தேடி ஓடினாங்க, கண்டுபிடித்து வந்தாங்க, எத்தனையோ பாவம் செய்றாங்க. இருந்தாலும் கர்த்தர் ஜனங்கள் மீது அன்புள்ளவராக இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் அவ்வளவு அன்புள்ளவராக இருந்து கூட இங்க பாருங்க, நான் தேசத்தை நான் அழிப்பேன் என்று சொல்றாரு. எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு எவ்வளவு வியாகுலப்பட்டதா அப்படின்னு சொல்லுவாங்க. வார்த்தை வந்திருக்கும். கரெக்ட் தானே? ஒருவேளை சாதாரண மனுஷனுக்கு நம்ம ஏதாவது ஒரு சொன்னானா நமக்கே சின்ன ஒரு காரியம் வந்தது, ஏய் உன்னை அடிச்சிருவேன், உன்னை வெட்டிடுவேன், உன்னை குத்திடுவேன் சொல்றோம். ஆனா கிட்டத்தட்ட எவ்வளவு வருடம், 40 வருடங்களுக்கு மேலாக ஜனங்களுடைய மனம் திரும்ப மாட்டாங்களா, திரும்ப மாட்டாங்களான்னு சொல்லி தேவன் காத்திருந்து மனம் திரும்புமாறு இருப்பாங்க. மறுபடியும் மனம் திரும்ப முடியாதபடி மறுபடியும் பழைய பாவத்துக்கே, மறுபடியும் ஆராதனை தேவன் கர்த்தர் வெளிப்பட்டது போல மறுபடியும் பழைய பாவத்துக்கே போய் கொண்டே இருப்பாங்க. ஆனா தேவன் அவ்வளவாய் பொறுமையாய் இருந்து அவங்களை ஒவ்வொருத்தரும் பாவங்களை மன்னித்து மன்னித்து கொண்டு வந்து, இப்படி பாவம் மன்னித்து கொண்டு வந்து இப்பேற்பட்ட காரியங்கள் செய்கிறதுனால ஜனங்கள் அந்த உணர்வு வந்து அதனால திறப்பிலே நின்று எப்படியும் நான் அழிப்பேன்னு சொல்லி சொல்ல அழிக்க போறேன், அது யாராவது ஒருத்தர் நின்று ஜெபிக்க மாட்டாங்களா? அதாவது ஒரு பாவம் இருக்கு, அந்த பாவத்தை மறைப்பதற்கு யாராவது ஒருத்தர் தேவை, ஒரு ஜெபிக்கிற ஒரு ஜெப வீரர் தேவை. அந்த ஜெபிக்கிற மனிதன் இந்த பாவத்துக்காக ஜெபிக்கப்படும் பொழுது அந்த தேசத்தை அழிக்காதபடி செய்வேன்னு சொல்லி கர்த்தர் தேடிக் கொண்டிருக்கிறார். யாருமே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கு நானும் நீங்களும் வந்திருப்போம். கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்னையும் உங்களையும் தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு தேசத்துல எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க. 143 கோடி ஜனங்கள் இருக்கிறாங்க. 670 கோடி ஜனங்கள் உலகத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இத்தனை ஜனங்களை காட்டிலும் நானும் நீங்கள் விசேஷித்தமானவர். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு திறப்பிலே நின்று நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறவர்களாய் நாம் வந்திருக்கிறோம். அல்லேலூயா. எப்படி ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்தில் தெளிவாக எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜனங்களை அழித்து கொண்டு போய் கொண்டு இன்னைக்கு கடைசி காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு எத்தனை விதத்துல கொள்ளைநோய் வந்து கொண்டிருக்கிறது, எத்தனை விதமான இயற்கை சூழ்நிலைகள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இனி ஒரு பக்கம் மழை சரிவினால் இனி மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறாங்க, ஒரு பக்கம் மழை வெள்ளத்தில் அழிந்து கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது, ஒரு பக்கம் மழையே இல்லாதபடி விவசாயிகள் செழிக்க கூடாதபடி இன்னைக்கு பஞ்சம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எத்தனையோ விதத்துல ஜனங்கள் மரித்து கொண்டிருக்கிறாங்க. விபச்சாரத்திலே, வேசித்தனத்திலே, பாவத்திலே சிக்கிக் கொண்டு இன்னைக்கு ஜனங்கள் மனம் திரும்ப முடியாதபடி நரகத்துக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. இப்பேற்பட்ட ஜனங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும் என்றால் திறப்பிலே நிற்பதற்கு யாராவது ஒரு மனிதனை கர்த்தர் தேடிக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. யாரை தெரிந்து கொண்டார்? யாராவது ஒருத்தர் தேடினேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார் இல்லையா? யார் அந்த நபர் பார்க்கலாமா? அல்லேலூயா. ஏன்னா ஒரு நபரை தேடினேன் ஒருவனையும் காணேன் சொல்லப்படுகிறதுனா இது முன்பு யாராவது ஜெபித்திருக்க கூடும். ஆமென், அல்லேலூயா. யாராவது ஜெபித்திருக்காங்க, இதுக்கு முன்னாடி யாராவது ஜெபித்திருக்காங்க. அதனாலதான் மறுபடியும் ஒரு ஆளை நான் தேடுறேன், இந்த ஆளை ஜெபித்தா நான் கர்த்தர் கண்டிப்பா தேசத்தை நான் அழிக்க மாட்டேன்னு சொல்லி தேவன் சொல்றார். இதற்கு இதுதான் அர்த்தம். இது முன்பாக யார் ஜெபித்திருக்காங்கன்னா பார்க்கலாமா? சங்கீதம் 106ஆம் சங்கீதம் 19ஆம் வசனம்
அவர்கள்
எடுத்துக்கொள்ளலாம். சங்கீதம் 106 19ஆம் வசனத்தில் வாசிக்கலாம்.
அவர்கள் ஓரேபிலே ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கி
ஓரேபிலே கன்று குட்டியை உண்டாக்கி
வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தை நமஸ்கரித்தார்கள். தங்கள் மகிமையை புல்லை தின்கிற மாட்டின் சாயலாக மாற்றினார்கள்.
மாற்றினார்கள்.
எகிப்திலே பெரிய கிரியைகளையும் காமின் தேசத்திலே அதிசயங்களையும் சிவந்த சமுத்திரத்தண்டையிலே பயங்கரமானவைகளையும் செய்தவராகிய தங்கள் இரட்சகரான தேவனை மறந்தார்கள்.
ரட்சகர் தேவனை மறந்தார்கள்.
ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய விக்கிரகத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாசலில் நின்றான்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
இதற்கு யார் நின்றாரா?
மோசே.
மோசே நின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா,
23 வசனம் வாசிங்க. ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். யார் சொல்றாரு? கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை நான் நாசம் பண்ணுவேன். காரணம் என்னன்னா, அவங்க கன்று குட்டியை உண்டாக்கி என்ன செய்யறாங்கன்னா அது ஒரு விக்கிரகமா வைத்து அதை வணங்கி கொண்டிருக்கிறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்பேற்பட்ட பாவம் செய்து கொண்டிருக்கிறாங்க, விக்கிரக ஆராதனை செய்து கொண்டிருக்கிறாங்க.
அல்லேலூயா.
இது நம்ம இந்த வாசிக்கிறோம். வாசித்த இதுல இந்த எசேக்கியேல் 22 23 வசனத்துக்கு முன்பாக இதை பார்த்தோம். அநேக பாவங்கள் செய்து கொண்டிருக்காங்க, விபச்சாரம் செய்து கொண்டிருக்காங்க, வேசித்தனம் செய்து கொண்டிருக்காங்க. இப்பேற்பட்ட பாவத்து காரியத்தினால கர்த்தர் கோபம் கொள்கிறார். அதை பார்த்து யாரா ஜெபிக்க மாட்டாங்களேன்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நேரத்துல மோசே தேவன் தெரிந்து கொண்டு, இதுக்கு முன்பாக யாத்திராகமத்தை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து அந்த வனாந்தரத்துல வழிநடத்துகிற காரியத்துல தேவனுக்கு முன்பு மோசே நின்று ஜெபித்ததை பார்க்கிறோம். அந்த காரியம் தான் இதில் ஏற்பட்டிருக்கிறது. பாருங்க, அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
பழைய காலத்துல பார்ப்போமே ஆனால் டைரக்டா யாரும் போய் கர்த்தர்கிட்ட போயிட்டு ஐயோ என் பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லி கேட்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஆசாரிப்பு கூடாரம் இருக்கும். இந்த ஆசாரிப்பு கூடாரத்துக்கு ஆசாரியர்களுக்கு நாம எந்த நம்ம பாவம் பண்ணிட்டோமோ, ஏதோ பலி செலுத்தணும், ஏதாவது காரியம் செய்யணும்னா ஆசாரியர்கள் சொல்லணும். ஆசாரியர்கள் உள்ள போயிட்டு கர்த்தரிடத்துல பிரார்த்தனை செய்வாங்க, வேண்டுதல் செய்வாங்க. அதை வேண்டுதல் செய்த பிறகு அது நிறைவேற்றப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதற்காக தான் ஒரு மத்தியஸ்தராய் ஒரு மோசேயை தேவன் தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. அந்த மத்தியஸ்தராய் அந்த கர்த்தருக்கு முன்பாக இயேசுவே, இப்பேற்பட்ட கர்த்தாவே, இப்பேற்பட்ட ஜனங்கள் பாவம் செய்திருக்காங்க, விக்கிரகத்தை உண்டு பண்ணி தவறான காரியங்களை உங்களுக்கு வழி விலகி போய் கொண்டிருக்காங்க, விபச்சாரத்தில் விபச்சாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்காங்க, இவங்களை மன்னியேன்னு சொல்லி மோசே ஜெபிக்கப்படும் பொழுது கர்த்தர் மனம் இறங்கி அவங்களுடைய பாவங்களை மன்னிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா புதிய ஏற்பாடு காலத்துல அப்படி அல்ல.
Hallelujah.
இன்றைக்கு புதிய ஏற்பாடுல எல்லாம் தேவன் நமக்காக சிலுவையில பலியாகிட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
அந்த திறப்பிலிருந்து மோசே ஜெபித்தது போல இன்றைக்கு நம்மையும் தேவன் அழைத்திருக்கிறார்.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
இன்றைக்கு பார்க்கலாம், இந்த நான்கு விதமான காரியங்கள் இன்னைக்கு வாசித்தபடி விசேஷிதமாக தீர்க்கதரிசிகளை குறித்து நாம் காரியத்தை தியானித்து நாம் ஜெபிக்க போகிறோம்.
Hallelujah.
அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah.
மறுபடியும் எசேக்கியேல் 22 போலாமா? இதனால யாரை தெரிந்து கொண்டாரா? மோசே தேவன் தெரிந்து கொண்டார். இதுக்கு முன்பா யார் ஜெபித்தாரா? மோசே திறப்பிலிருந்து ஜெபித்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அது இந்த அடையாளத்தை காட்டும்படியாக தான் இந்த வசனத்தை நான் வாய்க்கு சொன்னேன். இன்றைக்கு நம்ம முக்கியமான காரியத்தை நம்ம கடந்து வர இருக்கிறோம். மறுபடியும் எசேக்கியேல் 22 வாங்க. எசேக்கியேல் 22 23க்கு ஒரு வாசிக்கலாம்.
கர்த்தருடைய
கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி
மனுபுத்திரனே, தேசத்தை பார்த்து நீ சுத்தம் பண்ணப்படாத தேசம், தேசம் கோபத்தின் காலத்தில் மழையை பெய்யாத தேசம் என்று அதற்கு சொல்லு.
தேசம் சொல்லு.
அதில்.
பாருங்க, 25ஆம் வசனம். நான்கு விதமான காரியங்கள் இருக்கிறது. ஒன்று தீர்க்கதரிசிகள், இன்னொன்று ஆசாரியர்கள், இன்னொன்று ஊழியக்காரர்கள், மற்றொன்று ஜனங்கள், விசுவாச இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும். இந்த நான்கு காரியங்களை குறித்து நாம் பார்க்க போறோம். இந்த நான்கு காரியங்கள் நம் தேசத்தை இன்னைக்கு பாழாக்கி கொண்டிருக்கிற காரியங்கள், அருவருக்கத்தக்கதான காரியங்கள்.